உணவு இறக்குறான். அந்த உணவு பேரை அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த உணவை பற்றி என்ன கூறுகிறார்கள், ஒரு கருத்து கூறுறாங்க. அல்லாஹ் கொடுத்த உணவை அதாங்க மண்ணு செலவாவை சாப்பிட்றாங்க. அதற்கு ஒரு கருத்து சொல்றாங்க. ஆ நல்லா இருக்கு, ஆ நல்லா இல்லை அப்படின்னு ஏதாவது கருத்து சொல்லணும்ல. அப்படி ஒரு கருத்து வருதுல்ல குரான்ல. அது அதை சாப்பிட்டுட்டே கொஞ்ச நாள் ஆகுது. அவங்க என்ன சொல்றாங்க? ஏன்னா மைக்கு மைக்கில் சொல்லுங்க. அப்படியா? மைக்கு ஒருக்கா?
வெங்காயம் ப- இது பருப்புலாம் ரொம்ப நோய்.
ஆ ஆ இல்லை இல்லை இது இருங்க. அது அது ரெண்டாவது. இந்த உணவை என்ன சொல்றாங்க அதை கரெக்டா சொல்லுங்க.
நார்மலான சாப்பாடு கொடுங்க.
அப்படியா? அப்படி இல்லை. அதாவது கரெக்டு தான், நார்மல் அப்படி சொல்லல. இந்த ஒரே உணவை நஸ்பிரு நாங்கள் சகித்து கொள்ள மாட்டோம். இந்த ஒரே உணவுலாம் தராதீங்க.
அதான் இதே சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது.
ஆ அதான் அதான் நீங்க ஆ சகித்து கொள்ள மாட்டோங்கிற அளவுக்கு அல்லாஹ் உணவை வந்து எப்படி கொடுத்துருப்பான். இதை ஏன் அப்படி கொடுக்குறான்னா, அவங்க வந்து அந்த யாக்கோப் நபியுடைய வழி தோன்றல வரச்சல சரி அவங்களுக்கு ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்கலாமேன்னு அல்லாஹ் நாடி அவனுக்கு என்ன செய்யறான், அந்த கூட்டத்துக்கு அல்லாஹ் செய்யறான். அப்படியா திருந்தட்டும்னு சொல்லி அந்த காலத்துல இது ஒண்ணு பல வகை. அல்லாஹ் வந்து ரெண்டு உணவை கொடுத்தானா அழகான உணவை தானே கொடுத்துருப்பான். அதையும் குறை சொல்லி போட்டானு. குறை சொல்லி போட்டு அதை அல்லாஹ் ஏத்துக்கிறான். ஆ சரி போ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் நீங்க சொல்ற அந்த வாக்கியம் வருது. அதுல என்னெல்லாம் அல்லாஹ் சொல்றான் சொல்லுங்க. அந்த அந்த இது நீங்க சொல்லாதீங்க, ஆண்கள் சொல்லுங்க. அதாவது அந்த மூசா நபிக்கு வந்து அந்த அந்த சமுதாயத்துக்கு மண்ணு செலவாக கொடுத்தது இதெல்லாம் நான் வேண்டான்னு சொன்னோன்னா அவங்க அந்த காய்கறி வகைகளை கேட்குறாங்க. அதுல சொல்லுங்க பார்க்கும், இயன்றதை சொல்லுங்க. ஆண்கள் ஆண்கள் ஒரு நிமிஷம், கேள்விப்படலையா?
ஆஹ்
எவ்வளோ ஃபேமஸானதுங்க அது. ஆமா நீங்க ரெண்டு சொல்லிட்டீங்க அப்படின்னு கூட இங்க சொல்லலையே, யாரும் காதுல விடலையா? சொல்லுங்க. ஆ யார் சொல்றா? நீங்க. அவர் சொல்றாப்லையா? எங்க நீங்க ரெண்டு சொல்லுங்க. ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. சில இடத்துல சொல்லி வெங்காயம் பூண்டு, அடுத்து ஆ மூணு, அடுத்து அப்படி வருஷம் போல காய்கறியை சொல்லிடுவிய போல இருக்க. என்னது?
வெள்ளரிக்காய்,
ஆ வெள்ளரிக்காய்.
அப்புறம்
அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா பருப்பு சொல்லியிருக்காங்க, பூண்டு, வெங்காயம். சரிங்களா? ம் பக்கலிகா வ கிஸ்ஸாயிகா வ ஃபூமிகா வ வதசி.
அப்புறம் ஹெர்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இலை மாதிரி இருக்கும்.
என்னது? அதான் கீரை வகைகள்.
ஆஹ்.
வ அதசிகா பருப்பு, வ ஃபூமிகா இதெல்லாம் வருது. வெள்ளரிக்காய், பூண்டு, பருப்பு, கீரை வகைகள் எல்லாம் வருது. இப்போ அந்த இது இருக்குல்ல வெங்காயம், இந்த வெங்காயம் வந்து இது எஜிப்தில் நடக்கக்கூடியது தான் இந்த நிகழ்வு. ஆனால் அங்கே தான் வெங்காயம் அதிகமான ஏற்றுமதியெலாம் கடுமையாக நடக்கும். இந்த வரலாறு.